GCinema நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தியும் தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கும் நிறைய சினிமா அப்டேட்ஸ் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நடிகர் dhanush பொறுத்த வரைக்கும் அவரோட படங்கள் எப்ப ரிலீஸ் ஆகுது, அவருடைய அடுத்தடுத்த படங்களுடைய அப்டேட்ஸ் என்ன அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் அவரை பத்தின கிசுகிசுக்கள்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் மக்கள் ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நான் நடிகர் dhanush பத்தி ஒரு நல்ல விஷயம் தான் சொல்ல போறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, dhanush பேக் டு பேக் நிறைய படங்கள்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இளையராஜாவோட பயோபிக்லயும் அவர் தான் நடிக்கவும் போறாரு. சோ இந்த மாதிரி அடுத்தடுத்து படங்கள் dhanushக்கு இருந்தாலும் அவரோட 50வது படத்தை பத்தின அப்டேட்ஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க அவரோட ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அந்த வகையில அந்த படம் எப்ப ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நிறைய ரூமர்ஸ் வந்திருக்கு. ஸோ அது எல்லாமே நடிகர் dhanush வந்து ஸ்டாப் பண்ற மாதிரி அவருடைய அடுத்த படம் ஜூலை 26ஆம் தேதி ரிலீஸ் ஆக போதாம். ஆல்ரெடி ராயன் படத்துல நிறைய கேஸ்ட் அண்ட் க்ரூ இருக்காங்க. அதாவது SJ. Suryah, Prakash Raj, Selvaraghavan, Dushara Vijayan, Sandeep Kishan, Kalidas, Aparna Balamurali, இந்த மாதிரி நிறைய கேஸ்ட் அண்ட் க்ரூஸ் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. அண்ட் இது ஒரு பிக் பட்ஜெட் படமாவும் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட கதை எப்படி இருக்க போகுது அண்ட் இந்த படத்தோட ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்க போகுது, இந்த படத்தோட பாடல்கள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது வந்து dhanushோட ரசிகர்கள் மட்டும் இல்லாம தமிழ் சினிமா ரசிகர்களுமே ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்றாங்க. பொதுவாவே சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு ஹீரோவை பத்தின நல்ல விஷயம் வந்தாதான் அந்த ஹீரோவோட ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடுவாங்க. அதுவும் அந்த ஹீரோ மேல ஒரு கொலை வழக்கு இருக்கு, அவரை ஒரு கொலை வழக்குல arrest பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து அவரோட ரசிகர்களை மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த திரைத்துறையுமே ஒரு அதிர்ச்சியில ஆழ்த்திடும். அந்த மாதிரியான ஒரு செய்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு கன்னட நடிகரை ஒரு கொலை வழக்குல இப்ப பாத்தீங்கன்னா போலீசார் வந்து கைது பண்ணிருக்காங்க. அப்படி என்ன அவர் கொலை வழக்குல சம்மந்தப்பட்டுட்டாரு, ஒருவேளை அவரே கொலை பண்ணிட்டாரா அப்படின்ற கேள்வி எல்லாம் எழலாம். பட் அதுக்கு தான் இந்த விஷயத்த நான் சொல்ல போறேன். அவரை வந்து ஒரு விசாரணை கைதியா தான் இப்போ வந்துட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல arrest பண்ணிருக்காங்க. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கன்னட திரைப்பட நடிகர் darshan. இவர் பார்த்தீங்கன்னா கன்னடத்துல நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலும் இப்போ கொஞ்ச நாளா படங்கள் இல்லாம ஒரு அமைதியான நிலையில தான் அவர் இருக்காரு. நிறைய மாடலிங், ஆட் ஷூட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அவருடைய நெருங்கிய நண்பரான ரேணுகா சுவாமி அவருடைய கொலை வழக்குல இப்போ இவரை வந்து arrest பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் 2 நாளைக்கு முன்னாடி லாஸ்டா, அதாவது அவருக்கு கொலை செய்யறதுக்கு முன்னாடி அந்த ரேணுகா சாமின்றவர் darshanக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்புனதாகவும் அது தொடர்பாக தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்துட்டு இப்போ darshanஐ வந்துட்டு arrest பண்ணிருக்காங்க அப்படின்ற செய்திகளும் வெளில வந்திருக்கு. அந்த ரேணுகா சாமி யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் ஷாப்ல ஒர்க் பண்ற இவரோட ஃப்ரெண்டு. ஸோ அந்த மெடிக்கல் ஷாப்ல நடந்த ஒரு சில பிரச்சனைகள்னால இப்போ வந்துட்டு அவரை கொலை பண்ணிருக்காங்க. அண்ட் அந்த கொலை வழக்குல தான் darshanஐயும் arrest பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி இந்த வழக்குல 2 பேரை போலீசார் arrest பண்ணி இருந்தாலும் மூணாவதா darshanஐயும் இப்போ arrest பண்ணிருக்காங்க. பட் இந்த கேஸ் எந்த அளவுக்கு போக போகுது, நிஜமாலே இந்த கொலையில வந்து darshanக்கு தொடர்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே அடுத்தடுத்த இன்வெஸ்டிகேஷன்ல தான் தெரிய வரும். பட் இப்போதைக்கு நடிகர் darshan பாத்தீங்கன்னா ஜெயில தான் இருக்காரு. அண்ட் அவருடைய ரசிகர்களுக்கெல்லாம் இது ரொம்ப ஷாக்கிங்காகவும் இருக்கு. அண்ட் இப்போ வந்து கன்னட பிலிம் இண்டஸ்ட்ரியிலுமே இது ஒரு பேசப்படுற பொருளாவே மாறிட்டு இருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் இந்த கேஸோட நகர்வு எப்படி இருக்கும், யார் இந்த குற்றவாளின்னு தெரிஞ்சாதான் darshanஐ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்றதும் இப்போ கன்னடா ஒரு பெரிய பேசப்படுற பொருளாவே இருக்கு. அண்ட் அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அந்த ஹையர் அஃபீஷியல் சொல்றது என்னன்னா, ஹீரோவா இருந்தாலும் சரி ஹீரோயினா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலுமே சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஒண்ணுதான். ஸோ இதுல விசாரணை கைதியா அரெஸ்ட் பண்ணியிருக்கிற இந்த நடிகரை பொறுத்த வரைக்கும் விசாரணை எல்லாம் முடிஞ்சு இவர் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா இவரை நாங்க ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி அந்த ஹையர் அஃபீஷியலும் சொல்லியிருக்காங்க. சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஹீரோயின்ஸ்னா இப்படிதான்ப்பா, அவங்க இப்படிலாம் தான் இருப்பாங்க, இப்படிதான் கிளாமரா ட்ரெஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப் இருக்கிறதையும் மறந்து ஒரு சில பேர் அவங்கள பத்தின நிறைய கிசு கிசுக்களை சொல்றது, கான்ட்ரவர்சியா நியூஸ் ஸ்ப்ரெட் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஹீரோயின்ஸோட தற்கொலை அப்படிங்கிறது ஒரு தொடர் கடையா தான் இருந்துட்டு இருக்கு. அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் அப்படின்றது கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து புகழோட அந்த போதையில இருக்கும் போது அவங்கள பத்தின ஏதாவது ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸோ இல்ல நெகட்டிவான விஷயமோ ஏதோ வெளியில வந்துருச்சுன்னா அது அவங்க புகழை பாதிக்கும் அப்படிங்கிறத நினைச்சு நினைச்சே அவங்க வந்துட்டு சூசைட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டே வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வெளில விட்டுருக்காங்க. அப்படி இருக்கும் போது பாலிவுட் ஹீரோ சுஷாந்த் சிங் ராஜ்புட்டோடைய அந்த மரணத்தை தொடர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து ஹீரோ ஹீரோயின்ஸோட மரணம் தொடர்பாக வெளில வந்துட்டு தான் இருக்கு. பட் அதுக்கு முன்னாடி சில்க் சுமிதாவோட சூசைடை பொறுத்த வரைக்குமே அது சூசைடா இல்ல மர்டரான்ற விஷயம் கூட இன்னுமே தெரியாத பட்சத்துல சுஷாந்த் சிங்கோட மர்டரா இல்ல அதுவும் சூசைடான்னு தெரியாமலே இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்வெஸ்டிகேஷன்ல நடந்துட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும் போது இப்ப பாத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு பாலிவுட் நடிகை சூசைட் பண்ணிருக்காங்க. அவங்க யாருன்னா நிறைய சீரியல்களையும் வெப் சீரிஸ்லயும் நடிச்ச நூர் மாளவிகா தாஸ். இவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப சூசைட் பண்ணி அவங்க வீட்லயே இறந்து கிடந்தாங்க. இவங்களுக்கு என்ன நடந்துச்சு அண்ட் அந்த சூசைட் எப்படி ஏற்பட்டுச்சு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நூர் மாளவிகா தாஸ் பாத்தீங்கன்னா ஹிந்தியில நிறைய சீரியல்களையும் வெப் சீரிஸ்லயும் நடிச்ச ஒரு பிரபலமான நடிகைன்னே சொல்லலாம். அவங்க மும்பையில பாத்தீங்கன்னா அவங்களோட அடுக்குமாடி வீட்டுல 2 நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு பிரச்சனைனால வீட்டுக்குள்ள போனவங்க அதுல இருந்து வீட்டுல இருந்து வெளியில வரவே இல்லையாம். ஒரு 2 நாளைக்கு அப்புறமா அவங்க வீட்டுல இருந்து துர்நாற்றம் வீசியதை அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் பார்த்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்து அவங்க வீட்டை உடைச்சு உள்ள போய் பார்க்கும் போது அவங்க வந்து கையறுத்து சூசைட் டேப்லெட்லாம் சாப்பிட்டு அவங்க வந்து இறந்து கிடந்தாங்க. அண்ட் அவங்க இறந்து ஆல்மோஸ்ட் வந்து 48 ஹவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லேயும் சொல்லியிருக்காங்க. அண்ட் அதனால தான் அவங்க வீட்டுல இருந்து அந்த துர்நாற்றம் வீசி அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் அவங்க வீட்டில் அவங்க இறந்து கிடந்தப்போ அவங்க மட்டும் தான் இருந்திருக்கிறாங்க. அண்ட் அவங்களோட பெட் அனிமல் ஒன்று இருந்திருக்கு. அண்ட் அதுவுமே பார்த்தீங்கன்னா சாப்பிடாம கத்தி கத்தி ஒரு மயக்க நிலையில தான் அந்த பெட்டும் இருந்திருக்கு. ஸோ அவங்க இறப்பிற்கு என்ன காரணம், எதனால அவங்க இறந்தாங்க, லவ் ஃபெயிலியரா இல்லை வேற ஏதாவது ப்ராப்ளமா இல்லை ஃபேமிலியில ஏதாவது இஷ்யூஸான்ற மாதிரி போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு இப்போ இன்வெஸ்டிகேஷன்லாம் நடந்துட்டு இருக்கு. பட் என்னதான் இருந்தாலும் சூசைட் அப்படிங்கிறது எந்த ஒரு பிரச்சனைக்குமே முடிவு கிடையாது. அது யாரா இருந்தாலுமே ரொம்ப தப்பு. அது நடிகர் நடிகைன்றனால வெளியில வருது. பட் பொதுவான ஒரு சாமானிய மக்களுமே சூசைட்லாம் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான கருத்தாவே பார்க்கப்படுது. தற்கொலை எல்லா விஷயத்துக்கும் ஒரு முடிவு கிடையாது. நம்ம அதுல இருந்து மீண்டு வரணும். There is no end for anything அப்படின்ற ஒரு ப்ராவர்பை இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க.
அந்த மாதிரி எந்த பிரச்சனைக்குமே முடிவுன்றது ஒண்ணு கிடையவே கிடையாதாம். எல்லா பிரச்சனைக்குமே முடிவுன்னு ஒண்ணு இருக்கு. ஸோ அதனால தயவு செஞ்சு யாருமே தற்கொலை முடிவை எடுக்க கூடாதுன்னு அந்த நோட்டோட இப்ப இந்த செய்தியை நான் முடிக்கிறேன். பொதுவாகவே ஹிந்தி சினிமா இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து லவ் மேரேஜஸ் தான் பண்ணிப்பாங்க. அவங்க வந்துட்டு அவங்க கூட ஒர்க் பண்ண கோ ஆர்டிஸ்டா தான் லவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் டைரக்டரா இருக்கலாம், ப்ரொடியூசரா இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய பெரிய தொழிலதிபரா இருக்கலாம். ஆனா மேக்சிமம் பாத்தீங்கன்னா பாலிவுட் சினிமா இண்டஸ்ட்ரியில எல்லா ஹீரோயின்ஸுமே தொழிலதிபர்களை தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அண்ட் கல்யாணம் பண்ணிட்டு அவங்களும் செட்டில் ஆயிடுவாங்க. லைக் சில்பா ஷெட்டி எடுத்துக்கலாமே, அவங்க வந்து ராஜ்குத்ராவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி ராணி முகர்ஜியும் யஷ்ராஜ் சோப்ராவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி கஜோலும் அஜய் தேவ்கனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பாலிவுட் செலிபிரிட்டிஸ் வந்து கோ ஆர்டிஸ்டையும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, தொழிலதிபர்களையும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஷாருக் கான் எடுத்துக்கோங்க, அபிஷேக் பச்சன், ஐஸ்வர்யா ராய், இந்த மாதிரி நிறைய கப்பிள்ஸ் நம்ம வந்துட்டு சொல்லிட்டே போகலாம். பட் இன்னுமே பேச்சுலரா இருக்கிறது சல்மான் கான் மட்டும்தான். அவருக்கும் 2-3 வாட்டி வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் வரைக்கும் போச்சு. ஐஸ்வர்யா ராயை லவ் பண்ணாரு, அடுத்து ஒரு ஹீரோயின் கத்ரீனா கைஃப் கூட சுத்திட்டு இருந்தாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலுமே அவருக்கும் இன்னும் கல்யாணம் அப்படிங்கிறது நடக்கல. பட் அந்த வரிசையில பாத்தீங்கன்னா பாலிவுட்லேயே ஒரு பெரிய ஹீரோவா பார்க்கப்படுறவர் சத்ரு சின்ஹா. அண்ட் அவருடைய மகள் தான் சோனாக்ஷி சின்ஹா. அண்ட் இவங்களும் வந்து நிறைய படங்கள்ல ஹிந்தியில நடிச்சிருக்காங்க. தமிழ்ல கூட லிங்கா அப்படின்னு சூப்பர் ஸ்டாரோட ஒரு படம் நடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த படம் அந்த அளவுக்கு ஓடலை அப்படின்னாலும் ஓரளவுக்கு சோனாக்ஷி சின்ஹா ஒரு பிரபலமான ஹீரோயினாவே பார்க்கப்படுறாங்க. அண்ட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். அண்ட் அந்த போட்டோஸையும் இப்போ அவங்க அவங்க சோஷியல் மீடியால போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க யாரை லவ் பண்றாங்க அப்படின்னா அவருடைய நெருங்கிய நண்பரும் நடிகருமான ஜாஹீர் இக்பாலை தான் வந்து லவ் பண்றாங்க. அண்ட் அந்த போட்டோஸையும் இப்போ வந்துட்டு அவங்க சோஷியல் மீடியால போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ ஒரு வெப் சீரிஸ் நடிச்சிருந்தாங்க. மேபி அந்த வெப் சீரிஸ்ல அவங்க லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கலாம். பட் இப்போ அந்த காதல் வந்து வெளிப்படையா எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அண்ட் சோனாக்ஷியோட வீட்லேயும் இந்த லவ் மேட்டர் தெரிஞ்சு அண்ட் ரெண்டு வீட்லேயுமே அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்களாம். இதுல என்ன தப்புப்பா இருக்கு, லவ் பண்றது எல்லாருக்கும் இயல்பு தான். சத்ரு சின்ஹாவுமே அந்த லவ்க்கு ஓகே சொல்லிட்டதாலும் இந்த இயர் எண்டில் அவங்களுக்கு திருமணமும் நடக்க போறதான செய்திகளும் வெளில வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸும் பத்தி பார்த்தோம். அதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸும் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்றேன்.